வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பற்களை இறுக்கி பிடிக்கக்கூடிய ஒரு அதிசயமான மூலிகை பல்பொடி தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க போகிறோம். இவை மிக எளிதாக தயாரிக்கலாம். அதாவது ஆடின பல் கூட இந்த பல்பொடியை வைத்து தேய்த்தால் ஆடாமல் நிற்குமா. இந்த பல்பொடியின் பயன்களை நான் கூற மாட்டேன். நீங்களே அதை உபயோகித்து மூன்று நாள் கழித்து இதன் பலனை கீழே கூறுங்கள். நான் கூறும் மூலிகைகள் அனைத்தும் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி கொள்ளலாம். அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். எந்த விதமான பல்பொடியும் இந்த பல்பொடி அருகில் நிற்காது. அதற்கு முன்பு சித்தர்களை ஒரு நிமிடம் தியானம் செய்து பகுதிக்குள் செல்வோம். ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக. சரி, இனி தேவையான பொருட்களை பற்றி பார்ப்போம். கிராம்பு, கடுக்காய், அக்ரஹாரம், நாயுருவி வேர், உப்பு. கடுக்காய் பற்றி அனைவருக்கும் தெரியும். கடுக்காய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஐம்பது கிராம் வாங்கி கொள்ளுங்கள். அடுத்து கிராம்பு. கிராம்பு பற்றியும் அனைவருக்கும் தெரியும். இதை மளிகை கடைகளில் இருபத்தஞ்சி கிராம் வாங்கி கொள்ளுங்கள். இதை பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். கடுக்காயும் பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். கடுக்காய் பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அடுத்து அக்ரஹாரம். அக்ரஹாரம் என்றால் சில நபர்களுக்கு தெரியாது. சித்தர்கள் கூறுகிறார்கள், இந்த அக்ரஹாரம் வைத்து பல் துலக்கினால் ஆடின பல் கூட நிற்குமாம் என்று கூறுகிறார்கள். மேலும் பல்வலியை இது சரி செய்யும். பொதுவாக அக்ரஹாரம் நம் உடலில் உள்ள நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது. இதன் விலை சற்று அதிகம், அதாவது பத்து கிராம் நாற்பது ரூபாய் இருக்கும். அடுத்து நாயுருவி வேர். இதை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. ஏனென்றால் நம் சித்தர் உலகம் பகுதியை பின்பற்றுபவர்களுக்கு கண்டிப்பாக நாயுருவியை பற்றி தெரியாமல் இருக்காது. நாயுருவி பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். இல்லையெனில் நாட்டு மருந்து கடைகளில் பொடியாக வாங்கி கொள்ளுங்கள். அடுத்து உப்பு. உப்பு என்றால் கல் உப்பு தான் வேண்டும். அதை பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். பல் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்திற்கும் உப்பு ஒரு சிறந்த மருந்தாகும். இனி செய்முறையை பார்ப்போம்.
செய்முறை மிகவும் எளிதுதான். கடுக்காய் நாற்பது கிராம், நாயுருவி பொடி இருபத்தஞ்சி கிராம், கிராம்பு இருபத்தஞ்சி கிராம், அக்ரஹாரம் பதினஞ்சு கிராம், உப்பு பதினஞ்சு கிராம். இவை அனைத்தையும் பொடி செய்ய வேண்டும். இந்த பொடிகளை நன்கு மிக்ஸ் செய்ய வேண்டும். ஆனால் உப்பு மட்டும் இதில் சேர்க்கக்கூடாது. உப்பு தனியாக தான் வைத்திருக்க வேண்டும். கடுக்காய் பொடி, கிராம்பு பொடி, நாயுருவி பொடி, அக்ரஹாரம் பொடி, இந்த நான்கினையும் நன்கு கலக்கி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பல் துலக்கும் பொழுது இந்த பொடியை சிறிது எடுத்து இதில் உப்பு சிறிது சேர்த்து பல் துலக்குங்கள். உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம், சிறிது சேர்த்தால் போதும். பல்களில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே பல்பொடி இதுதான். இதன் பலன்களை நீங்கள்தான் கூற வேண்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.